Hi friends, நம்ம TNPSC வெற்றி பயிற்சி சேனலில் திருக்குறள் நியூ சிலபஸில் உள்ள 20 அதிகாரம் நம்ம ரிவிஷன் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி 17 அதிகாரம் ரிவிஷனும் அதில் உள்ள ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் எப்பெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்ன வீடியோஸ் இது வரைக்கும் 17 அதிகாரத்துக்கானது நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதுக்கான வீடியோஸ் யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அதில் போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோஸ் பார்க்கும் பொழுது மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட் அண்ட் அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். தென் வீடியோ பார்த்துட்டு எப்போதுமே ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். தென் பார்த்துட்டு அப்படி க்ளோஸ் பண்ணிடாமல் நம்ம அன்னன்னைக்கு பார்க்கக்கூடிய ரிவிஷனுக்கான வீடியோஸ் என்னோடய டெலகிராம் சேனலில் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ மறக்காமல் இங்கே பார்த்து முடிச்சுட்டு அங்கே என்னோடய டெலகிராம் சேனலை போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் சேனல் பேஜில் அவைலபிளாக இருக்கும். அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிவிட்டு மறக்காமல் அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு மறக்காமல் இருக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இன்றைக்கான அதிகாரம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து புறங்கூறாமை அப்படின்ற அதிகாரம் பார்க்க போகிறோம். அறங்கூறா நல்ல கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறா நின்றல் இனிது. அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் கூட இருக்கும் சிலர் மற்றவர்களை பற்றி புறம் பேசாமல் இருந்தால் அது அவர்களுக்கு நல்லது. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அறநெறியை போற்றாமலும், ஒருத்தர் வந்து அறநெறியில் அவர் வாழ்க்கையில் வாழலை, அதை போற்றலை அப்படின்னு இருந்தாலும் கூட மற்றவர்களை பற்றி அவர் வாழ்க்கையில் அறநெறியை வந்து அறநெறியில தான் நம்ம வாழணும், அது வழியில தான் நம்ம இருக்கணுன்ற முடிவு எடுக்கலைன்னா கூட மற்றவங்களை பற்றி புறம் பேசுறது, அவன் அப்படி இவன் இப்படின்னு சொல்லி புறம் பேசுகிறத தவிர்த்துட்டு இருந்தால், அப்படி பேசாமல் இருந்தால் அதுவே அவர்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. ஸோ இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, அறநெறியை போற்றாமலும் அவ்வழியில் நடக்காமலும் இருக்கும் சிலர் மற்றவர்களை பற்றி டேஷ் பேசாமல் இருந்தால் அவர்களுக்கு நல்லது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா புறம். ஓகேவா, அப்படி கேட்பாங்க. அறநழியி அல்லவை செய்தலின் தீதே புறநழியி பொய்த்த நகை. ஒருவரை நேரில் பார்க்கும் பொழுது பொய்யாக சிரித்து பேசிவிட்டு அவர் இல்லாத இடத்தில் அவரை பற்றி பொல்லாங்கு பேசுவது அறவழியை புறக்கணித்துவிட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது. என்ன சொல்றாங்கன்னா, அறநழியி அல்லவை செய்தலின், நேரில் பார்க்கும்போது இப்போ நம்ம ஒருத்தங்களை வந்து நேரில் பார்க்குறோம், அப்போ அவங்கள பற்றி சும்மா நீங்கள் தான் கிரேட் அப்படின்ற மாதிரி சும்மா அப்படி பொய்யாக அவங்ககிட்ட சிரித்து பேசிட்டு தீதே புறநழியி பொய்த்து நகை, அவங்க போன பிறகு அவங்களுக்கு பின்னாடி அவங்க போனதுக்கப்புறமா அவங்கள பற்றி தப்பு தப்பாக ஒருத்தவங்ககிட்ட பேசுகிறது, பொல்லாங்க பேசுகிறதுனா தவறாக பேசுவது, மற்றவங்ககிட்ட திரும்ப அப்போ நேரில் ஒரு மாதிரி சிரித்து பேசிட்டு போன பின்பு பின்னாடி ஒரு மாதிரி பேசுகிறது, அவர்களை புறக்கணித்து விட்டு அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறது அப்படின்றது அதற்கு மாறான அறவழியை புறக்கணித்து விட்டு அதற்கு மாறான காரியங்களை செய்வதை விட கொடுமையானது. ஸோ அப்படி ஒருத்தங்களை பற்றி புறம் பேசுறது அப்படின்றது அறவழியை புறக்கணித்து விட்டு நான் வாழ்க்கையில் அறநெறியை கடைபிடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு மாறான அறமில்லாத செயல்களை செய்வதை விட கொடுமையானது. புறம் பேசுவதுன்றது அறமில்லாத செயல்களை செய்வதை விட கொடுமையானது அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. புறங்கூறி பொயத்துயர் வாழ்தலின் சாதல் அறங்கூற்றும் ஆக்கம் தரும். கண்ட இடத்தில் ஒன்றும் காணாத இடத்தில் வேறொன்றுமாக புறங்கூறி பொய்மையாக நடந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று. புறங்கூன்றி பொயத்துயிர், அதாவது கண்ட இடத்தில், இப்போ நம்ம நேரில் ஒருத்தவங்களை பார்க்குறோம், அப்போ நேரில் ஒரு இடத்துல அவங்க இல்லாத இடத்துல அவங்கள பற்றி வேறு மாதிரி அப்படி புறங்கூறி பேசுகிறது, பொய்மையாக நடந்து அப்படி பொய்மையாக நடப்பது, ஒருத்தங்களை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இவங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறதும், பார்க்காத இடத்துல அவங்க இல்லாத இடத்துல வேறு மாதிரி அவங்கள பற்றி பொய்யா பேசுகிறதும், உயிர் வாழ்வதை அப்படி இருக்கவங்க வந்து உயிர் வாழ்வதை விட சாவது நன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி பொய்யா நடிக்கிறவங்க டைரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் எதுனாலும் பேசிடலாம். ஆனால் இப்படி புறங்கூறி பேசுகிறதுன்றது அப்படி இருக்கவங்க, அந்த பழக்கம் இருக்கவர்கள் உயிர் வாழ்வதை விட சாவது நன்று அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். நேருக்கு நேராக ஒருவரது குறைகளை கடுமையாக சொன்னாலும் சொல்லலாம், ஆனால் பின் விளைவுகளை எண்ணி பார்க்காமல் நேரில் இல்லாத ஒருவரை பற்றி குறை கூறுவது தவறு. கண்ணின்று கண்ணறச் சொல்லினும், அதாவது ஒருத்தங்களை ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னு கடுமையாகவே சொன்னாலும் தப்பு கிடையாது. ஆனால் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல், முன்னாடி இல்லாத ஒருத்தங்களை பற்றி பின்னாடி அவங்கள பற்றி நம்ம தப்பாக பேசினா அதனால் பின்னாடி நமக்கு என்ன விளைவு வரும் அப்படின்றத யோசித்து பார்க்காம அவங்க நம்ம நேர்லேயே இல்லாத ஒருத்தரை பற்றி நம்ம புறம் பேசுகிறோம் இல்லையா, குறையாக சொல்கிறோம் இல்லையா, அது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை புறஞ்சொல்லும் புன்மையார் காணப்படும். ஓகேவா? இது வந்து ஒருவன் பிறரை பற்றி புறம் பேசுகிற சிறுமை தன்மையை கொண்டே அவன் அறவழி நிற்பவன் அல்லன் என்பதை எளிதில் புரிந்து கொள்ளலாம். என்ன சொல்கிறாங்கன்னா, அறஞ்சொல்லும் நெஞ்சத்தான் அண்மை, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிற ஒரு தன்மையை அவன்கிட்ட இருக்குது அப்படின்னாலே அவன் அறவழியிலேயே நடக்கவே மாட்டான் அப்படின்றத அதை வச்சு என்ன செஞ்சிடலாம், கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் உங்களுக்கு வந்து எப்படி கேட்பாங்கன்னா, பிறரை பற்றி புறம் பேசுகின்ற தன்மையை கொண்ட ஒருவன் டேஸ் வழி நிற்பவன் அல்லன் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா அறவழி நிற்பவன் அல்லன். ஓகேவா? பிறன்பழி கூறுவான் தன்பழியுள்ளும் தெரிந்து கூறப்படும். பிறர் மீது ஒருவர் புறங்கூறி திரிகிறான் என்றால் அவனது பழி செயல்களை ஆராய்ந்து அவற்றில் கொடுமையானவைகளை அவன் மீது கூற நேரிடும். என்ன சொல்கிறாங்க? பிறன்பழி கூறுவான், அதாவது மற்றவங்களை பற்றி எப்போ பாரு புறம் பேசிகிட்டே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா தன் பழியுள்ளும், அவன் மேலேயே ஏதாவது தப்பு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அவனது பழிச்செயல்களை, மற்றவங்களை பற்றி புறம் பேசுகிறவனது பழிச்செயல்களை ஆராய்ந்து அதை பற்றி அதில் அவன் என்னென்ன கொடுமையான செயல்களை செய்திருக்கான்னு சொல்லி அதில் கொடுமையானவர்களை அவன் மீது மற்றவர்களும் வந்து சொல்ல நேரிடும். நம்ம மற்றவங்களை புறம் பேசுகிறோன்னா நம்மளை பேசுகிறதுக்கும் ஒருத்தன் இருப்பான் பின்னாடி, நம்ம என்ன தப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி சொல்கிறாங்க. பகச்சொல்லி கேளிர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். இனிமையாக பழகி நட்புறவை தொடர தெரியாதவர்கள் நட்பு கெடுமளவுக்கு புறங்கூறி நண்பர்களை இழந்து விடுவார்கள். தேற்றாதவர்னா அறியாதவர். அது நல்லா பார்த்துக்கோங்க, பொருள் அடிக்கடி கேட்குறதான். ஸோ என்ன கேட்க சொல்கிறாங்க, இனிமையாக ஒருத்தங்க கிட்ட இனிமையாக பழகி அவங்களுடைய நட்பை தொடர தெரியாத ஒருத்தங்க என்ன செய்வாங்களாம், அவங்க நட்பே நம்ம இனிமேல் இவங்க கூடலாம் நம்ம பழகவே கூடாதுன்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு அவங்கள பற்றி புறங்கூறி அந்த நண்பர்களையே இழந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்கொள் ஏதிலார் மாட்டு. நெருங்கி பழகியவர்களின் குறையை கூட புறம்பேசி தூற்றுகிற குணமுடையவர்கள் அப்படி பழகாத அயலாரை பற்றி என்னதான் பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துண்ணியார்னா நெருங்கிய நண்பர்கள், துண்ணியார் குற்றமும் அதாவது நம்ம நெருங்கி பழகிய நம்மளுடைய நண்பர்களை பற்றியே குறைய, அவங்களோட குறைய, அவங்ககிட்ட இந்த குறை இருக்குது அப்படின்னா அதை கூட புறம் பேசக்கூடிய குணமுடையவங்க அப்படி என்னைக்குள் ஏதிலார் மாட்டு. அவங்களுக்கு பழக்கமே இல்லாத மற்றவங்கள பற்றி அப்போ புறம் பேச மாட்டாங்களா? தன்னோட நெருங்கிய நண்பனையே மற்றவங்ககிட்ட குறை சொல்லி அவனோட குறைய ஒரு புறம் பேச மாதிரி பேசுகிறவங்க தன்னை பற்றி தெரியாத, தனக்கு தெரியாத ஒருத்தங்களை பற்றி பேச மாட்டாங்களா? கண்டிப்பாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. ஒருவர் நேரில் இல்லாத போது பழிச்சொல் கூறுவோனுடைய உடலை இவனை சுமப்பதும் அறமே என்று கருதித்தான் நிலம் சுமக்கிறது. இது அடிக்கடி கேட்டிருக்காங்க, இந்த குறள் நல்லா பார்த்துக்கோங்க. அரண் நோக்கி ஆற்றுங்கொள் வையம், வையம்னா உலகம், புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை, பொறைனா பாரம். அதாவது அடுத்தவர்களை தன் அருகில் இல்லாத ஒருவனை பற்றி பழி சொல்லி அவன் அப்படி இவன் இப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தனை கூட, அவன் அறவழியிலேயே நடக்கலைன்னா கூட அவனை நம்ம பாரமாக கருதினாலும் சுமக்கிறோம் அப்படின்னாலும் அது கூட அறம்தான். அவன் தப்பானவனாக இருந்தாலும் அவனை நம்ம இந்த உலகத்தில் நம்ம சுமந்துக்கிட்டு இருந்தாலும் அதுவும் அறம்தான் சொல்லி கருதி தான் இந்த நிலமானது நம்ம பூமி தாயானது அவனை சுமக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து எப்படி கேட்பாங்கன்னா, ஒருவர் நேரில் இல்லாத போது அவரை பற்றி புறம் கூறுபவனுடைய உடலை இவனை சுமப்பதும் டேஸ் என்றே கருதித்தான் நிலம் சுமக்கிறது என வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா இவனை சுமப்பதும் அறம் என்று. ஓகேவா? அது அறம் வச்சு கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. பொறைனா பாரம். அடுத்தது ஏதிலார் குற்றம் போல் தங்குற்றம் காண்கின் பிற் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தையும் எண்ணி பார்ப்பார்களேயானால் புறங்கூறும் பழக்கமும் போகும், வாழ்க்கையும் நிம்மதியாக அமையும்.
ஏதிலார்னா அயலவர். ஸோ மற்றவங்க குற்றத்தை மற்றவங்க வந்து இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு சொல்லி அடுத்தவர்கள் குற்றத்தை ஒருத்தங்க பார்க்குறாங்க அப்படின்னா, அவங்கள பற்றி புறம் பேசுகிறாங்க அப்படின்னா, தன்னோட குற்றம் என்ன, நம்ம எப்படி அப்படின்னு முதல்ல அவங்க எண்ணி பார்க்கணும். நம்ம அடுத்தவங்கள சொல்கிறோம்ல, நம்ம எப்படி இருக்கோம் அந்த விஷயத்தில் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க எண்ணி பார்ப்பாங்களே ஆனால் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த புறங்கூறக்கூடிய பழக்கம் தன்னாலேயே அவங்கள விட்டு அகன்று விடும், அவங்களுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. சரியா? ஸோ இதில் எப்படி கேட்பாங்கன்னா, இதுவும் அடிக்கடி கேட்டிருக்க தான், பார்த்துக்கோங்க. ஸோ பிறர் குற்றத்தை காண்பவர்கள் தமது குற்றத்தை எண்ணி பார்ப்பார்களே ஆனால் அவர்களுடைய எந்த இரண்டு பழக்கமும் அவர்களை விட்டு விட்டு சென்றுவிடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார்னா, புறங்கூறும் பழக்கம். எந்த இரண்டு இல்லை, சரி, எந்த பழக்கம்னா புறங்கூறும் பழக்கம். சரியா? அவங்கள விட்டு போய்விடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்கிறாங்க. அது மாதிரி கேட்பாங்க. ஸோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கான ஒவ்வொரு சப்போர்ட். ஸோ நம்ம அடுத்தடுத்த இந்த திருக்குறள் REVISION முடிச்சுட்டு அடுத்தடுத்து என்னென்ன வீடியோஸ் எந்த டாபிக் ரிலேட்டடாக வேணும்னு நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்டில் மென்ஷன் பண்ணிங்கன்னா இன்னும் நமக்கு 2 அதிகாரம் தான் இருக்குது. ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன டாபிக் சொல்கிறீங்களோ அதுக்கான வீடியோஸும் நம்ம அடுத்தடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் தவறாமல் பார்த்துட்டே இருக்கலாம்.